இந்திய அரசியலமைப்பின் பிரிவு எண்பதின் அடிப்படையில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு மாநிலங்களவை உறுப்பினர்களும் இந்திய குடியரசுத் தலைவரால் பரிந்துரைக்கப்பட்ட பனிரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அனுமதிக்கப்பட்ட இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்களில் தற்போது ராஜ்யசபாவில் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த நிலையில் அரசியலமைப்பின் நான்காவது அட்டவணையில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி மூன்றாக தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படும் காலியான ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான இடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்புகள் வெளியிடப்படுகின்றன. மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களால் மறைமுகமாக தேர்வு செய்யப்படுவார்கள். அதன்படி ஒவ்வொரு மாநிலமும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பும். உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தொகை அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் மூலமாக பதினெட்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்கள் முறையே ஆறு ஆண்டுகள் பதவி வகிப்பார்கள். மாநிலங்களவையின் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிறைவடையும். அவ்வாறு நிறைவடையும் உறுப்பினர்களின் பதவிகளுக்கு அவ்வப்போது இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தும். அந்த வகையில் வருகிற ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டில் உள்ள ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கறிஞர் பி. வில்சன், தொழிற்சங்க தலைவர் M. Shanmugam, M. M. Abdullah, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகிய நான்கு பேரின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. இதேபோல் அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்திரசேகரன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரின் பதவிக்காலமும் வருகிற ஏப்ரல் முதல் வாரத்தில் நிறைவடைகிறது. தமிழ்நாட்டில் இருந்து ஒவ்வொரு மாநிலங்களவை எம்பி தேர்வாவதற்கும் தலா முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை. அந்த வகையில் திமுக சார்பில் நான்கு எம்பிக்களும் அதிமுக சார்பில் இரண்டு எம்பிக்களும் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கறிஞர் பி. வில்சன், தொழிற்சங்க தலைவர் M. Shanmugam, M. M. Abdullah, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகிய நான்கு பேரின் பதவிக்காலம் நிறைவடைவதால் இவர்கள் வகித்த பதவிகள் அடுத்து யாருக்கு வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. திமுக சார்பில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு கடந்த முறை வழங்கப்பட்ட எம்பி பதவி அவருக்கு மீண்டும் வழங்கப்படாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. வைகோவுக்கு வழங்கப்பட்ட எம்பி பதவி இம்முறை மக்கள் நீதி மய்யம் தலைவர் kamalhassan உக்கு வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் வழக்கறிஞர் பி. வில்சனுக்கு மீண்டும் ராஜ்யசபா சீட் கிடைக்கும் என்று பேசப்படுகிறது. ஒருவேளை கூட்டணி தர்மம் மற்றும் நட்பு காரணமாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு மீண்டும் ராஜ்யசபா சீட் வழங்கப்படலாம் என்ற தகவலும் உள்ளது. மேலும் தொழிற்சங்க தலைவர் M. Shanmugam, M. M. Abdullah ஆகியோர் வகித்த எம்பி பதவிகளை கைப்பற்ற திமுகவில் பெரும் போட்டி உருவாகியுள்ளது.
Rajya Sabha M P seat கேட்டு திமுகவைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகள் அறிவாலயத்தில் ஆதிக்கம் செலுத்தும் தலைவர்களை சுற்றி வருகிறார்கள். குறிப்பாக கவிஞர் salma, திமுக மருத்துவரணி நிர்வாகி டாக்டர் சுபைர்கான், திமுக இளைஞரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் ஜோயல், திமுக மகளிரணி மாநில செயலாளர் helen_davidson, திமுக அமைப்பு துணை செயலாளர் ஆஸ்டின், அமைச்சர் ஏவா வேலுவின் மகன் கம்பன், முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மகன் டாக்டர் பிரபு, திமுக சுற்றுச்சூழல் அணியின் செயலாளர் கார்த்திகேய சிவசேனாதிபதி, திமுக மாணவரணி தலைவர் rajivgandhi, நீலகிரி மாவட்ட திமுக செயலாளர் முபாரக் என பெரிய பட்டியலே எம்பி பதவிக்காக காத்திருக்கிறது என்ற தகவல் பரவுகின்றன. ஒருவருக்கு எம்பி பதவி கொடுத்தால் திமுகவுக்கு என்ன பயன்? அவரால் திமுகவுக்கு செல்வாக்கு அதிகரிக்குமா? கட்சிக்காக அவர் ஆற்றிய பணிகள் என்னென்ன? அவர் சார்ந்த வாக்கு வங்கி உள்ளதா என்பது பற்றிய விவரங்களை சேகரித்து வரும் திமுக தலைமை தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க தயாராகி வருகிறது. அதே நேரத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த Tiruchi Siva, N R Elango, Anthiyur Selvaraj, doctor Kanimozhi, Thambidurai, G K Vasan ஆகிய ஆறு பேரின் பதவிக்காலம் முடிவடைய உள்ளது.